வர்றதுக்கு ரெடியாக இருக்காரு, ஒருத்தர் ரெடியாக இருக்காரு. நாங்கள் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்.
ஓ ஓ ஓ
சொல்லுங்க சொல்லுங்க.
பழனிசாமி, பழனிசாமி,
தண்டபாணி, தண்டபாணி, ஏன் இப்படி செஞ்ச? அவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஐயோ, என்ன பத்தி தப்பா நினைக்காத, எல்லாம் நட்புக்காக.
நட்பு, நட்பை நீ வாசப்படுத்தி விட்டாய். இல்லாவிட்டால் இந்த பிரச்சனை போலீஸ் விசாரணை அளவுக்கு வந்திருக்குமா? நான் சந்தோஷமாக இருப்பது.
ஐயோ, நான் சொல்றது உனக்கு புரியலப்பா.
வேண்டாம்.
அட போங்கய்யா.
தண்டபாணி வேண்டாம், வேண்டாம் தண்டபாணி, நட்பு முறிந்து விட்டது, விலகிச் செல்.
அப்பா, அந்த விஷயத்த உன் வாயாலே மாப்பிள்ளை கிட்ட சொல்லுமா.
டேய், குழப்பாதீங்க, சீக்கிரம் சொல்லுங்கடா.
அது யார் என்பது நான் இப்போ சொல்ல போறதில்லை.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
நான் யாரை சொல்றேன்னு நீங்க தெரிஞ்சிருப்ப ஒரு அனுமானம் கூட உங்களுக்கு வந்திருக்கலாம்.
எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு
அது வந்து நம்ம எல்லாமே சொல்லிட்டா அரசியல்ல வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது இல்லையா?
ஆமா, இவர் பெரிய சீன பிரதமர், நான் இந்திய பிரதமர். நமக்குள்ள எல்லா பிரச்சனை அதை ஒப்பந்தம் பண்ணிக்கணும். எந்திரிச்சு வாடா பிச்சைக்கார நாய.